Welcome. உலகத்தை காக்கும் சக்திதான் மாரியம்மன். அதிலும் சமயபுரத்தில் அமர்ந்திருக்கும் இந்த மாரியம்மன் சப்த கன்னியர்களையும் தன்னுள்ளே அடக்கி வைத்துள்ளார். தீராத நோய்களையும் தீர்த்து வைப்பாள். பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. அம்மனானவர் சுயம்பு வடிவாக நமக்கு காட்சி தருகிறார். இந்த கோயிலில் இருக்கும் மூலவர் மாரியம்மன் சுதையால் ஆனவர். அபிஷேகம் கிடையாது. உற்சவருக்கு மட்டுமே அபிஷேகம் நடைபெறும். கருவறையை சுற்றி எப்போதும் நீர் நிறைந்திருக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. தல விருட்சம் இங்கு வேப்பமரம். மாயாசுரன் மாயா அசுரனை வதம் செய்த பாவத்தை போக்க அம்மன் இங்கு எழுந்தருளி உள்ளதாக கூறப்படுகிறது. செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் பக்தர்களின் கூட்டம் இங்கு அதிகமாக இருக்கும். இந்த ஊரை கண்ணனூர், விக்ரமபுரம், மகாகாளிபுரம், கண்ணபுரம் ஆகிய பெயர்களாலும் அழைக்கப்படுகிறது. சிவசக்தி சொரூபமாக வாழ்ந்த ஜமதக்னி முனிவரின் மனைவி ரேணுகாதேவியே மாரியம்மனாக மாறினாள் என்பது கர்ண பரம்பரையோட கதை. சிவபெருமான் மன்மதனை எரித்த வெப்பத்தின் அனல் தாங்காமல் தேவர்களும் மனித உயிர்களும் தவித்தனர். எனவே அவர்கள் உமையம்மையை வேண்டினர். அவள் அந்த வெப்பத்தை உள்வாங்கிக் கொண்டாள். அந்த சக்தி சொரூபமே சீதாள தேவி என்றும் மாரியம்மன் என்றும் வழங்கப்படுகிறது. கிருஷ்ணாவதாரத்தில் வசுதேவர் தேவகி தம்பதியினரின் எட்டாவது குழந்தையான கண்ணன் யசோதை வீட்டிற்கும், நந்தகோபன் யசோதையின் பெண் குழந்தை கம்சனது சிறைசாலைக்கும் இடம் மாற்றப்பட்டனர். அந்த பெண் குழந்தையை சிறைக்கு வந்து கம்சன் கொல்ல முயன்ற போது வானில் உயர்ந்து உன்னை கொல்லும் யமன் கோகுலத்தில் வளர்கிறான் என்று கூறி மறைந்தது அந்த மாய குழந்தை. அந்த மாயாதேவியே மாரியம்மன். அவளே சமயபுரத்தாளும் அம்மாவாக விளங்குகிறார். சோழ மன்னன் ஒருவன் தன் தங்கையை கங்க நாட்டு மன்னன் ஒருவனுக்கு மணமுடித்து அவர்களுக்கு சீதனமாக ஒரு கோட்டையையும் நகரத்தையும் அளித்தான். அதுவே கண்ணனூர். பிற்காலத்தில் பாண்டியர் படையெடுப்பால் கோட்டையும் நகரமும் அழிந்தன. அந்த இடம் பின்னர் வேப்பங்காடாக மாறியது. சமயபுரம் மாரியம்மன் ஆதியில் வைஷ்ணவி என்ற நாமத்தில் ஸ்ரீரங்கத்தில் குடிகொண்டுள்ளாளாம். அங்கு அவள் உக்கிரகோலத்தில் அமர்ந்திருந்தாள். அப்போதிருந்த ஜீயர் சுவாமிகள் இந்த அம்மனை வேறொரு இடத்தில் பிரதிஷ்டை செய்ய ஏற்பாடு செய்தனர். அதன்படி சிலர் அந்த திருவுருவத்தை எடுத்துக்கொண்டு வடக்கு நோக்கி கிளம்பினார்கள். வழியில் ஒரு இடத்தில் இளைப்பாறினார்கள். அந்த இடம் தற்போது உள்ள இடம் சமயபுரம் எனப்படுகிறது. அவர்கள் கண்ணனூர் அரண்மனை மேட்டை அடைந்து அம்பாள் திருவுருவை அங்கு ஓலை கொட்டகை ஒன்றில் வைத்து சென்றனர். எனவே அம்மன் கண்ணனூர் மாரியம்மன் என்று அழைக்கப்பட்டாளாம். அம்மன் தமக்கு உரிய காலத்தில் சமயத்தில் வந்து உதவுவள் என்பதால் சமயபுரத்தாள் என்று போற்றப்பட்டாள். சோழர்கள் காலத்திலேயே இங்கு மாரியம்மன் கோயில் இருந்திருக்க வேண்டும் என்று ஆய்வாளர்களின் கருத்து. பின்னு பின்பர் இது விஜயநகர மற்றும் நாயக்கர் மன்னர்கள் காலத்தில் சிறப்பு பெற்றிருக்க வேண்டும்.
சமயபுரத்தில் ஒரு சந்நிதியில் மூன்று விநாயகர்கள் அருள் புரிகிறார்கள். அம்பாளின் உக்கிரத்தை தணிக்கும் வகையில் காஞ்சி பெரியவர்களின் ஆலோசனைப்படி நுழைவாயிலின் வலப்புறத்தில் ஒரே சந்நிதிக்குள் ஞானசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி ஆகிய வடிவங்களாக மூன்று விநாயகர்களை பிரதிஷ்டை செய்தனராம். கருவறையில் கருவறைக்குள் சமயபுரத்தாள் சுகாசினியாக காட்சி தருகிறாள். அவளின் தலைக்கு மேலே ஐந்து தலை நாகம் படம் விரிந்த நிலையில் காட்சி தருகிறது. இடக்காலை மடித்து வைத்துள்ளாள். கீழே தொங்கவிட்டுள்ள வலக்காலின் கீழ் அசுரர்களின் தலைகள் காணப்படுகின்றன. அம்மனின் திருமேனியில் நட்சத்திர இயந்திரங்கள் உள்ளன. சமயபுரத்தாளின் எட்டு கரங்களில் முறையே கத்தி, கபாலம், சூலம், மணிமாலை, வில், அம்பு, உடுக்கை, பாசம் ஆகியவற்றை ஏந்தியுள்ளார். நெற்றியில் திருநீறு மற்றும் குங்குமம் மட்டுமின்றி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் ஆதிக்கங்களையும் தன்னுள் அடக்கி இருபத்தி ஏழு எந்திரங்களாக திருமேனி பிரதிஷ்டையில் திகழாக மாரியம்மனாக இங்கு அருள் புரிகிறாள். கருவறை எப்போதும் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கில் கருவறையை சுற்றி நீர் நிறைந்திருக்கும்படி அமைத்திருக்கின்றனர். கருவறையின் பின்புறம் அம்மனின் பாதங்கள் உள்ளன. இதற்கு மலர் சூடி தீபம் ஏற்றி வழிபடுகின்றனர். கோயிலின் முன் மண்டபத்தில் படுத்து உறங்குபவர்களுக்கு அர்த்த ஜாமத்தில் அம்பாளின் கொலுசு சத்தம் கேட்கும் அதிசயம் இன்றும் நிகழ்கிறது என்கிறார்கள் பக்தர்கள். அம்மை நோய் தீர்க்கவும் நகர சாந்திக்காகவும் அம்பாள் இரவு நேரங்களில் வலம் வருவதாக ஐதீகம். அம்பாள் இங்கு சிவரூபமாக கருதப்படுவதால் விபூதி விசேஷமாக பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தைப்பூசத்தின் போது அம்மன் கொள்ளிட ஆற்றங்கரையின் தென்பகுதியில் நீராட வருவாள். அன்றைய தினம் ஸ்ரீரங்க பெருமாள் ஆலயத்திலிருந்து பட்டுப்புடவைகள், மாலைகள், தளிகைகள் மகமாயிக்கு சீராக அனுப்பி வைக்கும் வழக்கம் தொன்று தொட்டு நடந்து வருகிறது. பக்தர்கள் அம்பாளை வேண்டி விரதம் இருப்பது நடைமுறை. ஆனால் இங்கு பக்தர்களுக்காக அம்மன் பச்சை பட்டினி விரதம் இருப்பாள். இது ஒரு சக்தி வாய்ந்த பரிகார ஸ்தலமாக கருதப்படுகிறது. குறிப்பாக அம்மனுக்கு கண்மலர் சமை சமர்ப்பிப்பது மிகவும் பிரசித்தி பெற்றதாக இங்கு விளங்குகிறது. பல அற்புதங்களை தன்னுள் அடக்கி வைத்திருக்கும் இந்த கோயிலுக்கு எல்லோரும் சென்று வாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வணக்கம்.